கண்ணீர் கதை. கண்ணீருக்கு பல காரணங்கள் உண்டு, கண்ணீருக்கு பல வரலாறு உண்டு. ஆனால் கண்ணீரின் வரலாற்றை கன்னித்தமிழ் வரிகளில் கவிஞர் படைக்கிறார்.
கண்ணீர் கதை. ஆண்டவன் படைப்பில் அதிசய திரவம். இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் சமத்துவ பிரவாகம். வற்றாமலிருப்பதாலும் சுவையொன்றே என்பதாலும் கடல் நீரும் கண்ணீரும் கட்சி ஒன்றுதான். உணர்ச்சி மதகுகள் உயரும்போதெல்லாம் உடைத்து கிளம்பும் கண்ணீர் கங்கைகள். கணவனை தொலைத்த கண்ணகியின் கண்ணீர் அன்று மதுரையை எரிக்க மண்ணெண்ணெயாயிற்று. அவமான பாஞ்சாலியின் அடங்கா கண்ணீர் முடிவுறாச் சேலைகளின் முற்றுகை ஆயிற்று. கண்ணீரில் எழுதிய வரலாற்றுப் பக்கங்கள் கால வெப்பத்திலும் காயா பதிவேடுகள். நீலிக் கண்ணீரும் முதலை கண்ணீரும் கண்ணீரின் களங்கங்கள். ராஜ்யங்கள் பலவற்றை லகுவாய் கரைத்த ராஜ திராவகங்கள்.